ஒளிமுத்த கண்ணாலகி பேராண்டச்சி எங்கே கொந்தால
ஒளிமுட்ட கண்ணாழகி தீவா பொப்பேரி முக்காழகி. ஒளிமுட்ட கண்ணாழகி பேராடச்சி பொப்பேரி முக்காழகி பேராடச்சி.
ஒளிமுத்த கண்ணாலகி பேராண்டச்சி எங்கே கொந்தால மூக்காலகி பேராண்டச்சி.
ஏய் ஏய், எங்க போற?
ஏய், அப்படியே ஊருக்குள்ள போயிட்டு வா.
ஒளிமுத்த கண்ணாலகி பேராண்டச்சி எங்கே கொந்தால மூக்காலகி.
அடி அற்புத முட்டை
அறுப்பறுத்து முண்டை
உன் புருஷனை பாரு.
அப்பா, எனக்கு அப்படியே உள்ள ஓக்கரமா இருக்குது.
ஏய், கூப்பிடு உன் புருஷனை.
இந்த வனம் யாருடைய தெரியுமா?
ஆ
என்னுடைய வனம் பேரண்ட பேராண்ட சிவனம். இந்த வனத்துல பொந்துக்குள்ள இருக்க முடியல, சும்மா நம்ம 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 அரிக்குது இந்த வனம்.
ஆ அரிக்குது.
இந்த அந்த வாரம் குண்டாப்ப என்னை கூப்பிட்டு கொண்டு பொந்துக்குள்ள கூட ரெண்டு நாளைக்கு போடலான்னு பாக்குறாரு.
ஆ ஐயோ, ஒன்றுல
புளியாமரத்து பொந்துக்குள்ள. ஏன் என்னை பார்த்தா யாருக்கும் பிடிக்கவே இல்லையா?
ஏ
எல்லாத்துக்கும் இருக்குது.
ஆனா பிடிக்கலையான்னு கேட்டப்பா நீங்க வேற.
ஓ, பிடிக்கலன்னு கேட்டியா?
இந்த வனத்துல அங்க பாரு ரெடியா இருக்குது பாத்தியா?
ஆமா,
இப்ப பப்புனு எங்க பிடிக்க போகுது பாரு.
ஐயோ,
இந்தால நீ போடுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை வச்சு போடல பாக்கலாம் ஒரு நாளைக்கு.
போடு போடு.
இத வச்சா ஐயோ.
ஐயோ,
அதனால என் வந்து என் பேராண்டிச்சு வனம். இந்த வனத்துல நான் மட்டுமா இருக்கிறேன், என் பிரிசேன்
அதானே
பெருசா
என் புருஷ அழகுனா அழகு, நாய் நக்காது கோழி கொத்தாது,
ஆ
ஐயோ, அம்பிட்டு அழகா.
அம்புட்டு அழகுங்க. என்ன மாதிரி பொம்பளைய மூஞ்சியை பாருங்க, என்ன மாதிரி முகத்துல பொம்பளை யாராவது இருக்கிறாங்களான்னு பாருங்க.
கிடையவே கிடையாது.
உன்ன மாதிரி
ஊருக்கு இருக்க அழக பூரா ஏன் இதுல ஏன் வச்சு அப்பி இருக்குது.
ஐயோ,
ஆமா ஆமா.
பொம்பளை போல அப்படி இருக்கு பவ்வுன்னு.
ஆ
என் புருஷனை கூப்பிட பாருங்க.
கூப்பிடு கூப்பிடு.
ஓ மச்சான்,
ஓ கல்பச்சு கல்பச்சு கல்பச்சு
என்னது
ஏய்,
ஏய் கல்பச்சு கல்பச்சு கல்பச்சு.
ஏ என்னதே கருப்பச்சா?
ஏய் அச்சோ மச்சான் அச்சோ மச்சான் மச்சான் மச்சான்.
ஏ
ஏய் அல்ல அல்ல அல்ல.
ஏ அலல்லோ.
வந்தானே பய பேராண்டானு வாரானே பய பேராண்டானு சிறுகா.
மச்சலக்கா மச்சலக்கா
ஆடு பச்சல பச்சல கச்ச பச்சல கச்சலா அம்மாக்கள் முஞ்சல் பச்சல கச்சி குதிச்சா ஆ முஞ்சல் பச்ச அவளுக்கு போய் குதிச்சா
கில்ல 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 கில்ல. அது இல்ல இல்ல.
ஆடுல பச்சல குதிச்சா.
ஏய் யா என்னடா பண்ணிட்டு எந்திரா.
ஏய் சிறுகா ஏய் சிறுகா அதுல பச்சல மூஞ்சில பச்சல பச்சல கச்சா.
ஆ
ஏய் குறும்பட்டு,
அம்மா.
ஏய்
ஏய்
ஏய் மாதராஜ் சாரு
குறும்பட்டு, எத்துவா,
இருங்க
ஏய் ஏய் கூத்து வாப்பா ஏய்.
ஏய் எத்துவா.
ஏ சிறுங்க, என் பொண்டாட்டி மாதிரி உன் பொண்டாட்டி இருக்குமா சிறுங்க?
ஏய் கிளக்கலா.
இந்த மனமது நந்தவனா நடுவே இருக்கிற சொ
நடுவில் இருக்கிற சொன்னவனா சொந்த வனத்துக்கு முன்னே வந்து சோடியாக வரும்.
ஆ ஆ
நல்லா பாரு.
அடி வாடி என் மூக்க பள்ளிச்சி என் பேராண்டிச்சி அட்டை போட்டு போட்டு வாடி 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 ஏ முக்க பல்லுச்சி என் பேராண்டுச்சி அட்டு போட்டு போட்டு வாடி போவான்.
மச்சான் எனக்கு ஓட்டு பசிக்குது.
ஏய்
அடி நாதேரி முண்டை,
வயிற்று வயித்தா பசிக்குது மச்சான்.
என்னது வெயிட்டா பசிக்கிறா வயிட்ட பசிக்கிறா?
வயித்தா பசிக்குது, வயித்தா பசிக்குது மச்சான்.
ஐயோ வயிட்ட பசிச்சா நீ தீ இருந்தாலும் தின்றுவே நீ.
எனக்கு பசி இருந்தா படாரு தின்னு விடுவேன்.
ஆமா
அதோ தெரிகிறது ஒரு மலை, மலை மலை.
என்ன தெரியுது?
அந்த கொல்லிமலையை சென்று நீ வேட்டையாடிட்டு யானை குஞ்சு, புலி குஞ்சு, கரடி குஞ்சு, கொக்கு குட்டி, கௌதாரி குட்டி,
ஏன் கொஞ்சம் இருக்கு வேணுமா?
ஏய் எங்க கிட்ட குஞ்சு இருக்கு வேணுமா?
ஐயோ உங்க கொஞ்சம் வேணாங்க,
உன் கொஞ்சம் கொக்காளுக்கு கொடு.
தவளை குட்டி, கௌதாரி குட்டி, காக்கா குட்டி, கொக்கு குட்டி, நல்லா
குட்டி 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 போதுடி
ஏ கொக்கா குட்டி,
உங்களை தொண்ணூறு
போதுடி.
கொக்கா குட்டி, உங்க கொக்கா குட்டி
நல்லா பூமில தொண்ணூறு மூட்டை, தொண்ணூறு மூட்டை, கட்டையில ஒரு அஞ்சு மூட்டை, பெருக்கா ஒரு நாலு மூட்டை, தவக்கோட ஒரு ரெண்டு மூட்டை, இதெல்லாம் மூட்டை கட்டி கொண்டா மச்சான்.
நல்ல உங்களை சரி. அஞ்சு மூட்டை மூட்டை கொண்டாந்து
நான் புளியாமரத்து பொந்துல தங்கியிருக்கிறேன்,
புளிய மரத்தை பத்துல
கொண்டு வந்து உள்ள விடு.
படுத்திருக்கிறேன், தங்கியிருக்கிறேன்.
தங்கி அதுக்குன்னு நீ தெங்கிருக்காத.
நீ வேலைக்கு போய் சீக்கிரமா மச்சான் போயிட்டு வாங்க.
நான் போறேன். பச்சை மலை, பவள மலை, வெள்ளி மலை, வீரமலை, ரங்கமலை, அங்கெல்லாம் போவேன். அங்கெல்லாம் அங்க போனா நீ கேட்கற கூட அங்க இருக்கு.
அங்க இருக்க
நீ புளிய மரத்தை பொத்துல பத்திரமா படுத்துரு.
நான் பொந்திலேயே படுத்திருப்பேன்.
ஆமா, படியாண்ட பட்டினா உன்னை பார்த்துதான் மற்ற பொம்பளைகளை தெரிஞ்சுக்கணும்.
ம், யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா, சீரகம் நடந்து போட்டு போயிடாத.
நான் பொந்தில் இருக்கிறேன்.
ஆமா,
ஐயோ அவர் யாரு தாங்கிறது வயது.
சென்னையா
சரி, பொந்துக்கு போடி போடி.
நான் பொந்துக்கு போறேன்.
காட்ட கழைச்சு விட்டான் பேரந்தானு, அங்க கருணைய புள்ள விட்டான் பேரந்தானு, அங்க கரைக்கு பேரானு கருணைய புள்ள விட்டான் பேரானு, அங்க செடியவோ விட்டு விட்டான் பேரந்தானு, எல்லாம் செங்காய செடி விட்டான் பேரந்தானு, செடிய கரைக்கு பேரானு செங்காய விட்டான் பேரானு, இந்த நல்ல மனதில பேரந்தானு, அங்க ஏகிய ஓடி வரான் பேரந்தானு.
ஐயோ இவர் எங்கிட்ட அழகா இருக்கிறாரு. என் புருஷன் வேட்டைக்கு போனவர் அங்கேயே பாம்பு கடிச்சு சாவணும்.
ஐயோ
ஐயோ ஒரு பெருக்காங்க கடிச்சு கொலையை வந்து சாவணும். இவர் பாரு எங்கிட்ட அழகா இருக்காரு. என் புருஷன் போனா அவன் செத்து போட்டேன், இவரை வச்சு நான் பொழைக்கணும். ஏங்க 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 வாங்க,
சிவசிவா சம்போ மகாதேவா. பெண்ணே, யார் நீ? எதற்காக என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கின்றாய்?
என்னைய புளியாங்குளத்தை பொந்துல கூட்டி போய் ரெண்டு நாளைக்கு தங்கணும்.
சிவசிவா சம்போ மகாதேவா, நானும் தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். வீணாக என்னுடைய வழியை மறித்து வீணாக என்னுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
உன்னை எச்சரிக்கின்றேன், சென்று விடு.
நான் விட மாட்டேன் உங்களைய.
அப்படியா?
ஆமா,
விடமாட்டாயா? இதோ உன்னை நான் என்ன சொல்கின்றேன், என்ன செய்கின்றேன் பார்.
பார்ப்போம்.
இதுவரையிலும் உன்னை என்னுடைய உடன் பிறந்த தங்கையாகவும் என்னை பெற்ற தாயாகவும் பொறுத்து கொண்டிருந்தேன்.
ஐயோ தாயா,
சிவசிவா, நான் எவ்வளவு எடுத்துக் கூறியும் அதை நீ ஏற்க மறுக்கின்றாய் என்றால் சிவசிவா சம்போ மகாதேவா,
தாயா இருந்தா ஒரு மடக்கு பால் குடிங்க. ஏங்க தாயா இருந்தா ஒரு மடக்கு பால் குடிங்க. பாலும் வேணாங்கிறாரு.
என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் கொடுத்த சூடாமணி புத்தகத்தை பார்க்கும் பொழுது தன்னை கொள்ளை தன்னை கொல்ல வரும் பசுவை கொண்டாலும் தவறில்லை என்று எழுதியிருக்கின்றது. ஆகினால் உன்னை என்ன செய்கின்றேன் பார். அங்கே சிலையை வளைத்து கலையை பூட்டினே, நானும் சீக்கிரத்தில் விலக்கி விட்டேனே, அங்கே வில்லா கொலையை விலக்கி விட்டேனே, நானும் விமல கமல சிவனை என்றேன்.
மணிமுடி வெற்றியடி சிங்க சீரு ஒளிய செய்யல் நடந்தே சிகிடமாக நானும் நடந்தேன். என் பொண்டாட்டிய பேசையில யாராவது பேத்தியா?
ஆமா,
என்ன மண்ணா பேக்கறது
பேச்ச பேரணும்
என் பொண்டாட்டிய பாத்தியா?
பாக்கலையே.
ஏன் பாக்கல?
ஏன் பாக்கல?
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அழகுல அதுல சோறு போட்டு திங்கிறா.
பார்த்தோம்.
இல்ல
அங்கத்துல ஆமா,
ஆமா, அப்படி புழு புழுன்னு
மம்முட்டி எவ்வளவு வச்சிருப்பா முகத்தை. ஆமா, அங்க அப்படின்னா
அது போட்டு கட்டிடா
தலை வச்சு கூட தூங்கலாம்.
சோறு போட்டு திங்கல, சொப்பு போட்டு மோக்கலாம், மத்தியானம் கை வச்சு கூட தூங்கலாம்.
மத்தியானத்துல தலைகாணி வேணாம்.
இங்க வந்து மூக்குல ஓகே.
அப்புறம் கிழுக்குன்னு தான் இருக்கு.
ஆமா, அதனால என் பொண்டாட்டி நான் சுத்தி பாக்குறேன்.
பெருசு.
சீரங்கா சீரங்கா,
ஏய் கட்டு மட்டும் கட்டு மட்டுறா.
ஆடே
ஏ சீரங்கா, ஏய் இல்ல மறுத்து
ஏய் மக்கா, ஏய் கட்டு மட்டுறா.
அவரு கொத்தனார் வேலைக்கு போற மட்டப்பழம் இருக்கிற குளத்துல.
ஏய்
மட்ட பழம் வேணுமா? ஏய் பெருமண தலையா, யாரையும் பார்த்த?
நானும் பார்த்தேன்ல உன் பொண்டாட்டிய நான் பார்த்தேன்ல.
என் மட்டும் நீ பார்த்தியா? ஆமா, நீ என்ன முறையா தெரியுமா?
மட்டும் மட்டும்.
ஏய் வேலைக்கு போறோம்னு கிளம்பு கிளம்பு, ட்ரெயின் வர கிளம்பு கிளம்பு.
என்னப்பா ஏய் என்ன அடுத்தவங்க முன்னாடி பாக்குற இடமா இது? அங்கிட்டு வாங்க ஓரமா. சரி
அந்த பையனுக்கு முந்நூறு ரூபாய் காசு கொடுத்துருப்ப.
மாப்பிள, உன் பொண்டாட்டிய நான் பார்த்தேன்.
ஏய் ஒட்டையா போடுவாமா
உன் பொண்டாட்டி நான் பார்க்கலையே.
அதத்தான் நானும் சொல்றேன். என் முன்னாடி நீ பார்த்த, உன் முன்னாடி நான் பார்க்கல.
பார்த்தேன் பார்த்தேன்.
இது காமி யாரும் பாக்கிறதப்பா.
ரெண்டு பேரும் மாமா மாச்சிருந்தேன்.
ஏப்பா ஏய், இதெல்லாம் மைக்கு போட்டு சொல்லாதீங்கப்பா. உங்க வேலையை பாருங்க, பார்க்க வேண்டிய வேலையை.
ஏ உங்க இல்லப்பா.
நம்ம ரெண்டு பேரும் மாமன் வச்சிருந்தேன்,
ஏய்
ஆ போட வக்கல ஒளி வாட.
ஆனா முறைக்கு சகல.
குடும்பம்
ஏய் குறும்பட்டியா,
ஏன்றா
இங்க என்ன வேலை பாக்குற நீ? என்ன
நீ என்ன சொந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற?
சொந்த வேலையை பார்த்தா நீ கிடைக்கு.
என்ன கிடைக்குது?
இங்க பாரு, இந்த வேலை இங்க பார்த்தா பாருல ஊமுனா உள்ள போ.
ஏய் தம்பி,
ஐயா, என்னமோ அங்கிட்டுக்கால கிடைக்கிற மாதிரியே கிடைக்கிற அப்பா.
ஏய்
ஏய் சந்தோஷ், என் பொண்டாட்டி ஊங்கிட்டு இருக்கிறான்.
எது எத்தனை
நல்லா ஊப்பிட்ட
அட தூக்கிட்டு இருக்கிற தூக்கிட்டு இருக்கிறான்.
பேர்த்த? ஓ தூய்
ஆனா அவங்க வைக்காங்க. ஐயா, அதை விட பாரு.
வர முடியாது.
கட்டி எழுப்பிடு.
அட பெண்ணே பெண்ணே வந்தியரே, பெண்ணே வந்தியரே,
பயமவனே எங்க போனான்? சன்னியாசி பையன் பொந்துக்கு வந்தான்.
என்ன சொல்லிட்டு இருக்கிற?
நீ பேட்டைக்கு போனியா?
ஆமா,
போனதுக்கு அப்புறம் ஒரு சன்னியாசி பையன் வந்து புளியா மட்டும் பொந்துல என் ஜாக்கெட்டை உடைச்சான், என் வளையல கிழிச்சான், என் தலைமுறையில கஜா புஜான்ற ஆக்கி பண்ணி விட்டு சுத்தரா பண்ணி விட்டு மச்சான்.
ஒன்றுல உடைச்சு ஏண்டி அவ இத்தனை வேலையை செஞ்சுட்டு
மச்சான் அது மட்டுமா போச்சு? ஆறாஞ்சாறு வரைஞ்ச எங்க பாரு, என்ன ஆக்கி போட்டா செட்டா செட்டு எங்க பாரு. ஆறாஞ்சாறு வரைஞ்ச எங்க பாரு, என்னை ஆக்கி போட்டா செட்டா செட்டு எங்க பாரு, என்னை தூக்கி போட்டு ஓ
ஓட்டாத ஓட்டாத என்ன செஞ்சா இழுவு போடாம போடு.
வண்டி புகத்தழுது.
பொங்காச்சாரு வரைஞ்ச எங்க பாரு, என்ன ஆக்கி போட்டா செட்டா செட்டு எங்க பாரு, என்னை தூக்கி போட்டு ஓ
காவேரி முட்டை, ஊரை கடுத்த முட்டை, பொறா கண்ணு முட்டை, அட வித்தியா வறுத்த முட்டை தூக்கி போட்டு உடைச்சு விட்டானா?
என்னைய தூக்கி போட்டு உதச்சு போட்டான் மச்சான். ஆமா மச்சான்.
நல்ல வேளை என் நெஞ்சில பாலை பார்த்தேன். அவன் எந்த வழியில போயிட்டு இருக்கிற?
இதா போயிட்டே இருக்கான் பாருங்க முன்னாடி.
இந்த வழியில போறானா?
ஏன் போறியா?
அவன் போ அவனை போய் நான் என்ன பண்றது?
அவனை போய் வெட்டி இதுல இருந்து இடுப்பு கீழையுமா இடுப்பு மேலே தூக்கி போட்டு நடு பாகத்தை கொண்டாங்க.
கேளையே
நம்ம ரெண்டு பேரும் சூப்பு போட்டு குடிக்கலாம்.
ஒரு சொட்டு ரத்த கீழே விழுந்தா நான் நாக்கு போட்டு வலுப்பு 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 நக்கிட்டே வருவேன்.
ஆமா, நீங்க நக்கி பேர் வாங்குவீங்க.
நான் நக்கியே பேர் வாங்குற முடியாது உனக்கு தெரியுமா?
போய் கொண்டாங்க, அப்படியே
நான் போறேன். எங்க இருக்கிறான் அவன்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் அவன்? எங்க இருக்கிறான்?
யார் நீ? எதற்காக என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கின்றாய்?
ஏய், என்னை பார்த்து நீ யாருன்னு கேட்கிறாயா? முதல் நீ யாரு?
நானோ, என்னுடைய பெயர் அர்ஜுனன். தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன் நீலவனம் பழங்கிப்பாறை.
எத்தனை பேர்த்த இப்படி ஏமாத்திட்டு இருக்கிற?
என்ன தெரிவிக்கின்றாய்?
அடுத்த வனத்துல என் பொண்டாட்டியை பார்த்திருக்கிறேன், ஜாக்கெட்டை உடைச்சிருக்கிறேன், வேலையில கிழிச்சிருக்கிறேன், மார்பை பிடிச்சிருந்து மானவங்க செஞ்சுட்டு இப்ப தவத்துக்கு போறேன்னு சொல்லி கொட்டையை போட்டு வர்ற உத்தராச கொட்டைய.
பேராண்டா, உன்னுடைய மனைவியை பார்த்தேன்.
என் பொண்டாட்டியை பார்த்தியா இல்லையா? ஏன் பார்த்தேன்?
எதற்காக என்றால், இந்த வனத்தின் வழியாக வரும் பொழுது உன்னுடைய மனைவியாகப்பட்டவர் என்னை வழிமறித்து என்னிடத்திலே தகாத வார்த்தைகளால் பேசினார்கள்.
எதற்கு?
நான் எவ்வளவோ எடுத்துக் கூறினேன், அவர்கள் ஏற்கவில்லை.
சரி,
இறுதியாக என்னுடைய காண்டிபத்தால் தாக்கிவிட்டு சென்றேன். இப்பொழுது நீயும் உன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு மடிந்து விடாதே, சென்று விடு.
நான் சாகவும் மாட்டேன், வேகவும் மாட்டேன். நான் சாகாத வார்த்தை வாங்கி வந்தவன்.
அப்படியா?
ஆமா, அதனால என் பொண்டாட்டி நீ பார்த்துட்டு நீ பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்கிற ஏன்டா மொக்க புண்டலுக்கு? அதனால வந்தா சண்டைக்கு வா, வெற்றி பெற்று நீ போ. தோல்வியாச்சுன்னா நீ இங்கேயே இருக்கணும்.
அப்படியா?
ஆமா.
இதோ உன்னுடைய முடிவு அது என்றால் அப்படியாகட்டும். அர்ஜுனனோ சண்டை செய்தேனே, பேராண்டனோடு அர்ஜுனனோ சண்டை செய்தேனே.
பேரனாலும் சண்டை செய்தானே, அர்ஜுனோடு பேரனாலும் சண்டை செய்தானே. சோழாத்துக்கு அபயம், சோழாத்துக்கு அபயம்.
அப்படியே இருந்துட்டாரு.
நேரம் என் மச்சான் என் புருஷன் நேரம் வேட்டைக்கு போய் அவரை கொண்டு போட்டு வந்திருப்பாரு. வெட்டிட்டு மேப்பா தூக்கி போட்டு கீப்பா தூக்கி போட்டு நடுவுல கொண்டுருவாரு.
ஆமா,
ஆஹ் என் மச்சான் வந்து பாரு தெரியுது. அப்படியே நான் தூக்கி பாக்குறேன். இந்தா இதுல போயிருக்கிறான் பாரு, இந்தா தார தெரியுது பாரு, இங்க வந்து மேல இருக்கிறான். இந்தா இங்க போய் கால் போட்டிருக்கான் பாரு.
கால் போட்டாங்கல்ல, அதே அதே பொந்துது.
என்ன பொந்து தெரியுது? இந்த பொந்து தானா? அப்படியே வந்து கீழே இறங்கி இருக்கிறான். ஆஹ் இங்க பாரு எவ்வளவு சுகத்தை பாரு, தூக்கம் என் புருஷனுக்கு. எங்க ஐயோ எனக்கு சோறு இருக்குது.
அங்க நல்லா தொட்டு பாரு.
ஐயோ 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 ஐயோ, என் புருஷன் போய் சேர்ந்துட்டாருங்க. நான் புருஷனுக்கு என்ன பண்ணுவேன்? புருஷனுக்கு என்ன பண்ணுவேன்?
நாங்க நாலு பேர் இப்ப இருக்கிற எங்களை புடிச்சுக்கிட்டு நீ
என்ன புடிச்சுக்கிட்டு ஆஹ் யோசனை கேளுகிறீங்க.
யோசனை யோசனை கேளு சொல்லு.
ஐயோ நான் புருஷனுக்கு என்ன பண்ணுவேன்? புருஷனுக்கு என்ன வருவேன்? எனக்கு பொட்டு வரும், பூவு வரும். என் சாமி இதோட ராசா இருந்தா எனக்கு சும்மா சும்மா காதல் வரும்.
பார்த்து முக்குடி.
எனக்கு சோப்பு வரும், சீப்பு வரும். என் சாமி துணை ராசா இருந்தா எனக்கு சும்மா சும்மா லவ் வரும்.
ஏய் யாருமா அழுவுறது? ஏய் யாருமா அழுவுறது?
யாருமா கேக்குறது?
தேவலோ கன்னிமார்கள்.
தேவலோ கன்னிமார்களா கிண்ணிமார்களா?
கன்னிமார்கள்.
ஏமா என் புருஷன் செத்து போயிட்டா உயிரிழப்பு கொடுக்கணும் அம்மா எனக்கு.
அடி ஓரமா உக்காரு போ.
போய் போ, போய் வாக்காரு.
ஓரமா ஓக்காரா?
நல்ல வனதனிலே
நீங்கானே
நல்ல மடையனோடி வர.
ராஜா நில்.
யாரம்மா என்னை வழிமறிப்பது?
நாங்கள் தெய்வத்தை கண்டிப்பாக கொண்டிருக்கின்றோம்.
எதற்காக என்னை வழிமறிக்கிறீர்கள்?
நீ என்ன ஒரு காரியத்துக்காக சென்று கொண்டிருக்கிறாய்?
தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
நீ தவம் புரிக்க போகிற நேரத்தில் ஒரு உயிர் பலி என்று போனால் நீ போற காரியம் கொள்ளாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த உயிர் பலியை அந்த பேர உயிரை எழுப்பிவிட்டு தான் செல்ல வேண்டும்.
அப்படியா? இதோ என்னுடைய தந்தை இந்திர பூபதிக்கு லிகிதம் எழுதுகின்றேன். இந்திர யுகத்தையாலோ இந்திர யுகத்தையாலோ என் தந்தையே என் சொல்லை கேளாய். மண்ணுலகில் வாழ்ந்த பேராண்டன் உயிர் பின்னுலகம் வந்ததினால் பேராண்ட உயிரை எழுப்பி தர வேண்டும் தந்தையே, தந்தையே, ஆ தந்தையே, தந்தையே.
ஆஹா அர்ஜுனா, பேரண்ட உயிரை விட முடியாது.
தந்தையே, அப்படியானால் பேராண்டன் உயிரை விட முடியாது என்றால் என்னுடைய அக்னி பானத்தை சூட்டி இந்த லோகத்தை அழித்து விடுவேன் தந்தையே.
வந்தது வந்து விட்டார். ஆஹா,
அதன்படியே செய்கின்றேன் நான்.
தடுக்கிறது விடுற.
மச்சான் மச்சான் நில்லுங்கள்.
ஏடி தடுக்கிறேன்?
நான் ஐயோ மச்சான் நில்லுங்கள்.
தடுக்க சாமானத்துல விட மாட்டேன்,
நான் சாமான் தொட மாட்டீங்களா மச்சான்?
சாமானியமா விட மாட்டேன்.
நான் வந்து நீங்க அவரோட சண்டைக்கு போனீங்க, நீங்க மண்டோட சாவ போறீங்க.
என்னடி சொல்ற?
நான் தான் சும்மா அவர் மேல ஆசைப்பட்டு இல்லாத வார்த்தையில போய் சொன்ன மச்சான். அவர் ரொம்ப உங்களை விட அழகா இருக்கிறார்.
அதனால ஆசைப்பட்டேன். பொம்பளைய நம்பனவனு பொறிக்கடல் தின்னவனு ரெண்டு ஒண்ணுன்னு நீ நிரூபிச்சுட்ட. உன் மயிரை அறுத்து நான் நாய் வாழல கட்டல.
ஆமா மச்சான்.
என் பேரு கண்ட பேராண்டனே இல்லை. ஆமா. ஏய், பொம்பளைய நம்பினவனுக்கு கடைசியில மசல் தான் மிச்சம். ஏங்க, தெய்வலோகத்திலிருந்து பூலோகத்தை என் உசுரை வரவழைச்சது யாருங்க?
பேராண்டா, நான் தான்.
நீங்க தானே.
ஆம்,
உசுரை கொடுத்த சாமிக்கு ஏதாவது கொடுக்கலாம்னு இருக்கிறேன்.
அதே வச்சுக்கோ.
காலையில நான் கடன்காரனாக விரும்பல. உசுரை கொடுத்த சாமிக்கு
நீ ஒரு மதுரக்காரன் போ.
ஆமா
உங்கள் அன்பு மட்டும் இருந்தால் போதும்.
மசரை கொடுக்கலாம்னு பாக்குறேன். இப்ப நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
நான் தவம் புரிவதற்காக அந்த நீலவனம் பழங்கிப்பாறை சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஏங்க, எங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமாகி நாங்களும் ஆட்டம் மேய்க்கிறோம் அடைக்கிறோம், குட்டி மட்டும் போட மாட்டேங்குது.
ஏய்
நாங்க தவசுக்கு போயிட்டு இன்னைக்கு வரும்போது என்னை போல ஒரு ராஜா, என் பொண்டாட்டி போல ஒரு ராணி, ரெண்டு குழந்தை குளத்தை வாங்கிட்டு நேர புளிய மரத்தை பொந்த வழியே வாங்க.
இங்க
ரெண்டு மொண்டை பாம்பு சும்மாவே தொங்கிட்டே இருக்குது. ஆமா,
அப்படியாகட்டும், சென்று வருகின்றேன். சென்று வாருங்கள்.
நாங்க ஏதாவது பேசியிருந்தா எங்களை மன்னிச்சுக்காங்க.
மன்னித்தேன், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
நாங்க போகட்டுங்களா? போய் வேலையை ஆரம்பிக்கிறோம். அட வாங்க.
ஆட போயா,
அட ஆரம்பிங்க.
பாரு மூஞ்சில வெயில் அடிக்குது. அட போ.
இதோ இந்த பேராண்டன் வளர்த்து விட்டு நான் அந்த இந்திர நீலவனம் பழங்கிப்பாறையை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இதோ புறப்படுகின்றேன் நான்.